ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோவில் சிம்பிள் அண்ட் குயிக்காக செய்யக்கூடிய மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீட்டிலே அரைச்ச ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் பெப்பர் பவுடர், கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வீட்டிலே அரைச்ச குழம்புத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வாங்கி கழுவி வாஷ் பண்ணி வச்சுருந்த மீனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து வஞ்சரம் ஃபிஷ் ஃப்ரை தான் நம்ம செய்ய போகிறோம். ஒவ்வொரு மீன்லேயுமே மசாலா அப்படியே பிரட்டாமல் ஒவ்வொரு மீனாக தனித்தனியாக எடுத்து பிரட்டினா தான் மீனில் வந்து மசாலா சாரும். அதனால் ஒவ்வொரு மீனாக எடுத்து நம்ம பிரட்டி வச்சுக்கலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மீனை ஊற விட்டதுக்கப்புறமா தவா ஃப்ரை பண்ணிக்கலாம். தோசைக்கல்ல ஒவ்வொரு மீனாக எடுத்து வச்சு ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்திங்கன்னா நமக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டியான fish fry ready. Okay friends, மறக்காமல் மீன் வறுவல் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.